Hi viewers, இன்றைக்கி ஹிந்தி பிக் பாஸில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அதாவது சாட்டர்டே எபிசோடில் என்ன நடந்துச்சுன்னா, சல்மான் கான் வந்து ஸ்ருதிகாவுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரியும் பேசினார், சப்போர்ட் பண்ணாத மாதிரியும் பேசுகிறாரு. ஏன் அப்படின்னா, திக்விஜய் வெளில போனதுக்கு ஸ்ருதிகா தான் ஃபுல் ரீசன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அவங்கள வந்து வீட்டில் இருக்க கண்டஸ்டன்ட் எல்லாம் அவங்க மேலே பழி போடவும், அப்படியெல்லாம் கிடையாது, ஸ்ருதிகா மட்டும் ரீசன் இல்லை, மற்ற எல்லா கண்டஸ்டண்ட்டும் சேர்ந்து தான் ரீசன் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் சொல்லி புரிய வைக்கிறாரு. இதனால அவர் சரியாக வந்து ஸ்ருதிகா கொஸ்டின் கேட்கல, அவங்கள வந்து ஏன்னு சொல்லி என்கொயரி பண்ணலை அப்படின்னு சொல்லி வெளியே இருக்க ஃபேன்ஸ் எல்லாரும் சல்மான் கான் மேலேயும் கோவத்தில் இருக்காங்க. ஸோ அவர் பற்றின கமெண்ட்ஸும் நிறைய வருது, இப்படி பண்ணியிருக்கக்கூடாது அவர் அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் வருது. ஏன் அப்படின்னா, அவர் ஒரு டாப் 5ல இருந்த ஒரு நல்ல கண்டஸ்டன்ட், நல்ல பிளேயரும் கூட, இவரை போய் 6th பிளேஸில் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்க ஹவுஸ்மேட்ஸும் சரி வெளியே இருக்கவங்களும் சரி ரொம்ப கோவத்தில் இருந்தாங்க. ஆனாலும் உள்ளே இருக்க கண்டஸ்டன்ட் வந்து ஏன் இப்படி போட்டீங்க, ஏன் அவரை 6th பிளேஸில் போட்டீங்கன்னு சொல்லி அவர் கொஸ்டின் கேட்குறப்ப சொன்னாங்க, என் மனசில் அவர் 6th பிளேஸில் இருந்தார், ஸோ வந்து நான் அவரை 6th பிளேஸில் போட்டேன், இதில் என்ன இருக்குது, அதுவும் இல்லாமல் லாஸ்ட் 2 நாளாக என்கிட்ட அவர் பேசினது, நடந்துக்கிட்டது, சண்டை போட்டதெல்லாம் எனக்கு பிடிக்கவும் இல்லை, ஸோ நான் 6th பிளேஸில் போட்டேன், இது என்னோட ஒப்பீனியன் தானே, இதுலேயே எல்லோரும் தலையிடுறீங்க அப்படின்னு சொல்லி ஸ்ருதிகா கேட்டாலும் எல்லாரும் அதவே சொல்லி சொல்லி காமிச்சு லாஸ்ட் வீக் ஃபுல்லாக அவங்கள பயங்கரமாக இரிட்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ ஸ்ருதிகா வந்து ரொம்ப அப்செட்டாகவும் இருந்தாங்க, ரொம்ப ஒரு மாதிரி அழுதுகிட்டு மைண்ட் அப்செட்லேயே தான் இருந்தாங்க லாஸ்ட் வீக் ஃபுல்லாக. ஸோ இந்த வாரம் அவங்க எப்படி இருக்க போகிறாங்கன்றது தெரியல. அதுவும் இல்லாமல் வெளியே அவங்களுக்கு இருந்த சப்போர்ட்டர்ஸ் எல்லாமே ஹேட்டர்ஸாக மாறிட்டாங்க. ஏன்னா திக்விஜய்க்கு வந்து ஃபேன் சர்க்கிள் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. ஸோ இப்போ அவங்க வெளியே போகவும் அவங்களோட சப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே ஸ்ருதிகாவுக்கு அகேன்ஸ்டாக மாறவும் ஸ்ருதிகாவுக்கு பார்த்தீங்கன்னா பேட் கமெண்ட்ஸ் நிறைய வருது. ஸோ இதை வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீக்கில் என்ன நடக்குதுன்னு. Thank you.